Hey guys, welcome back to our channel, AZ Lifestyles. Happy to see you all again. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களோட ஒரு day in my life share பண்ணலாம்னு தான் I started filming. So இன்னைக்கு வந்து Sunday. So usually Sunday vlog வந்து நான் எப்பயுமே போஸ்ட் பண்ணுவேன். லாஸ்ட் வீக் மிஸ் ஆயிட்டு கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம். But we are back on track. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Sunday and time is currently 10:30. So usually Sundaysல கொஞ்சம் ஸ்லீப் இன் பண்ணுவோம் தான். பட் இன்னைக்கு 10:30 அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரான்னு தான் சொல்லணும். லாஸ்ட் நைட் பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு. லாஸ்ட் நைட் வந்து இங்கே அரோரா லைட்ஸ் வந்து ஒரு லைட்ஸ் இருந்துச்சு. லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா not just out side, அது வந்து ஸ்கைல வரும் ஒரு க்ரீன் கலர் இது மாதிரி. ஸோ யூஸ்வலி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இது நடக்கிறது. சில கண்ட்ரீஸ்ல பிங்க்னு சொல்றாங்க, அது நாங்கள் பார்த்ததே இல்லை. இன்ஃபேக்ட் கேல்கரியில பார்த்தீங்கன்னா இது 20 இயர்ஸுக்கு பிறகு தான் வருது. ஸோ லாஸ்ட் டைம் வந்தது வந்து 2003ல வந்திருக்கு அண்ட் 2024 இப்போ. ஸோ ஆல்மோஸ்ட் 11 இயர்ஸுக்கு பிறகு தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு போனது வந்து அது வந்து அந்த லைட் வந்து நல்ல டார்க்ல தான் பார்க்கலாம். ஸோ அது வந்து after 10 o'clock, after 10 to 2 o'clock பார்க்க வேண்டியது. ஸோ நாங்கள் போயிருந்தது வந்து ஒரு 12:30க்கு. ஸோ இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்கன்னா நான் லேட் நைட் டிரைவ்னு சொல்லி ஒரு ஐஸ்கிரீமோட ஒரு பிக்சர் மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு போனது தான் அது. ஸோ நாங்கள் அதுக்கு போயிட்டு வரும்போதே ரொம்ப லேட் ஆயிட்டு. ஸோ தூங்குறது வந்து ரொம்ப லேட் ஆயிட்டு. ஸோ அதால தான் காலையில் வந்து எழும்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. But anyways, today's gonna be a Sunday vlog. இன்னைக்கு என்ன பண்ணுறோம்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதர் then that இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதர்ஸ் டே. ஸோ எல்லா மதர்ஸுக்குமே happy Mother's Day. So it's a special day. Motherhood சொல்றது very special to me. I have two little kids. So உங்களுக்கு தெரியும், Zara and Zain. So I love my kids. And kids and மட்டும் இல்ல, in general I love kids and I think motherhood is like a very precious thing. So இந்த நாள் is very special and to all the beautiful mothers out there, happy Mother's Day. குட்டிமா இன்னும் மேல இருந்து கீழே வரல. So I'm waiting for him. அவங்க வந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். Anyways, let's get into the video. So எப்பயும் போல இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog இருக்கும். முடிஞ்ச அளவு ஃபுல்லாக பாருங்க. Let's get into the video now. Zara குட்டியோட morning routine சொல்லணும். எவ்ரி மார்னிங் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ டிவியில் இது கிட்ஸ் எக்ஸசைஸ் தான். ஸோ அதை போட்டோம்னா அதை பார்த்து காப்பி பண்ணுவாங்க. அதுலேயே டைமர் எல்லாம் வரும். ஸோ கிட்ஸுக்கு வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி காலையில் வந்து அவங்க கொஞ்சம் எனர்ஜைஸ் ஆகிறதுக்கு, அவங்களோட இதெல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதை நான் எவ்ரி மார்னிங் போட்டுருவேன். அவங்களும் காப்பி பண்ணுவாங்க. Good job, Zara. கதவை திறந்து போட்டுட்டு வெளியில என்ன பண்றீங்க? கதவை திறந்துட்டு
இங்க ரெண்டு முயல் நிக்குது பாருங்க, அடிச்சு கறியாக்குவோமான்னு பாக்குறேன்.
எங்க?
இந்தா.
Yeah, there's two. அங்கால சைடுல ஒன்று நிக்குது.
அதான் ரெண்டு நிக்குதுன்னு தானே சொன்னேன்.
And இங்கால. Yeah. But usually இவர் வந்து இங்கால தான் நம்மள்ட்ட தான் பள்ளம் தோண்டுவாரு.
உங்களுக்கு ரெண்டுன்னா நீங்க என்ன, நீங்க வேற லாங்குவேஜ் நினைச்சிட்டீங்களா?
இல்ல குட்டிமா, நீங்க என்ன கலாய்க்கிறீங்கன்னு எனக்கு விளங்குது. பட் பியூட்டிஃபுல் வெதர் இல்ல. ஜாரா குட்டி, come and see the bunny. You like bunny, Zara? Say hi to the bunny.
Hi, Bunny.
<laughs> Nice weather. இன்னைக்கு 25 வேணா குட்டிமா. இங்க ஆட்டம் ஆட்டம். உங்களை பேன் கேக் மிக்ஸ் தானே வாங்க சொன்னேன்.
யா, பேன் கேக் மிக்ஸா?
ஆமா,
இது மிக்ஸ் தானே?
இது மிக்ஸ் இல்ல ஆட்டம், இது ஆல்ரெடி மேட் பண்ண பேன் கேக்.
ம். அப்ப என்ன ஈஸி தானே, நீங்க சமைக்க தேவையில்ல எப்பயும் போல.
நோ குஞ்சு, பட் இது வந்து பாக்ஸ், இது வந்து பாக்ஸ்ல 8 பேன் கேக்ஸ் வருது. நான் குட்டி மாட்ட சொன்னேன் ஆர்டர் பண்ணக்குள்ள பிள்ளைகளுக்கு பேன் கேக் மிக்ஸ் முடிஞ்சிருச்சு, ஆர்டர் பண்ணுங்க.
இப்படி எம்எல்எஃப்ல இல்ல, நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கல, பேன் கேக்குன்னு போட்டேன், ஓகேவா?
ஆமா,
அந்த எல்லாமே இருக்கிறதோட சேர்த்து அந்த பவுடரோட சேர்த்து தான் இதுவும் இருந்துச்சு. எனக்கு தெரியாது இந்த ஃப்ரோசனா இப்படிலாம் விற்கிறாங்கண்டு.
விக்கிறான்னு தெரியாதா? வாங்க குட்டிமா. But anyways, this is already pre-made pancakes. So இது வந்து நம்ம டோஸ்டர்ல போட்டு எடுக்கிறது தான். இதை நம்ம ஆமா கைண்ட் ஆஃப் திக்.
பார்த்தா ஊத்தப்பம் மாதிரி இருக்கு. ஊத்தப்பம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
யா, அந்த நீங்க தான் எனக்கு சொல்லி தந்தீங்க. But taste good. But anyways, நம்ம வந்து நான் ஒரு வாஃபுல் வீடியோல சொல்லியிருக்கிறேன் இப்படி ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம்னு. நோம்பு டைம்ல என்ன நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தேன் குட்டீஸுக்கு இப்படி டோஸ்டர்ல போட்டு வார்ம் பண்ணி கொடுக்கலாம்னு. ஸோ சேம் கான்செப்ட், இது வந்து பேன் கேக்ஸ் நம்ம டோஸ்டர்ல போட்டு இப்போ வார்ம் பண்ணி கொடுக்கலாம். So anyways, first and last, because எனக்கு இந்த பேன் கேக் பிடிக்கல. நம்ம வீட்ல செய்யற pancakes better than this.
கல் தோசை இப்படிதான் இருக்கும். கல் தோசை
அப்ப இதை கறியில தொட்டு தின்னலாமா?
தொடுத்துடலாம், சூப்பரா இருக்கும்.
Really?
யா,
But anyways, இன்றைக்கு இதை நான் இந்த பாக்ஸை ஆக்சுவலி சேவ் பண்ணிட்டே இருந்தேன். இந்த வீக்கெண்ட் வந்து குட்டிமா இருக்கக்குள்ளதான் இதை சாப்பிடணும்னு. ஏன்னா இதை வந்து ஒன்ஸ் நம்ம ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டோம்டா இதை ஃபுல்லா முடிச்சிடணும். ஸோ இதுல 8 இல்ல, இப்ப நீங்க இல்லாட்டிக்கு நானும் குட்டீஸும் வேண்டா மேக்ஸிமம் 3 தான் தின்னுவோம், ரைட்?
என்ன சொல்ல வரீங்க? நான் தான் எல்லாத்தையும் தின்னுவேன்டா.
மிச்சம்லாம் வேஸ்டா போயிடும், திருப்பி ஃப்ரீசர்ல வைக்கலாம். ஸோ ஒன்ஸ் ஒரு திங்கை நம்ம ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டோம்டா திருப்பி அதை ஃப்ரீசர்ல வைக்க கூடாது. அது இந்த பாக்ஸ்லயே போட்டிருக்கேன். ஸோ நீங்க இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா நம்ம சாப்பிடுவோம், ரைட்? ஸோ அதை ஃபுல்லா முடிச்சிடலாம் தான் இந்த பிளான்.
நல்லா தீனி பண்றாங்கன்னு எல்லாரும் சொல்றீங்கன்னா
இல்ல குட்டிமா, நான் கொஞ்சம் மூளையை யோசிச்சு இதை சேவ் பண்ணேன்.
மூளையே யோசிச்சீங்களா? இல்ல மூளையில தான் நாங்க யோசிப்போம், நீங்க மூளைக்குள்ளதான் யோசிப்போம். நீங்க என்னன்னா மூளையில யோசிச்சீங்க.
ஆமா ஆமா, அந்த அந்த மூலையில.
எந்த மூலையில உட்கார்ந்து யோசிச்சீங்க? அந்த மூலையில உட்கார்ந்து.
ஆமா, கலாய்க்கிறீங்க என்ன?
ஆமா,
ஓகே, எனிவேஸ், நான் உங்களை இதை பத்தி கேட்கணும்னு இருந்தேன். அந்த அரோரா லைட் பார்த்தோம்ல.
அரோரா ஒன்டேரியோல இருக்கே ஒரு ஊர் தானே, நியூ மார்க்கெட் பக்கத்துல இருக்கு அரோரா.
சரி வேணாம், கான்டாக்ட், that's it. Anyways,
இருங்க, சரி சரி, நான் சொல்றேன்.
அப்ப அந்த அரோரா லைட் பச்சை கலர்ல பார்த்தோம்ல, ஆக்சுவலி நம்ம பெருசா பார்க்கல, because அது வந்து ஹைக் பண்ணி போகணும். அந்த நல்ல விஷன் வர, ஐ மீன் நல்ல வியூ வேணும்னா நம்ம மேல போயிருக்கணும், ரைட்?
ஆமா ஆமா, மேல போனா எல்லாம் பார்க்க முடியும். ஐ மீன் மேல மேல ஏறி போனா எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா குட்டிமா, இந்த நார்தர்ன் லைட்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதுக்கு டிவி வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் டிவி வால்யூம் குறைங்க, அப்படிதான் கேட்கும். ஸோ குட்டிமா, இந்த நார்தர்ன் லைட்ஸ் வந்து நீங்க காய்ச்சிட்டு இருந்தீங்க.
ஆமா.
ஸோ அதுல நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா 11 வருஷத்துக்கு ஒருக்கா வருதுன்னு சொன்னீங்க.
ஆமா, கேல்கரியில.
ஆனா அது எவ்ரி இயர் வரும், ஓகேவா?
ஆமா.
ஆனா இந்த இவ்வளோ பெரிய ஒரு லைட், அந்த இவ்வளோ விசிபிளான இவ்வளோ நேரம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்தது ஆஃப்டர் 11 இயர்ஸ்.
ஆமா, அதத்தான் நான் நியூஸ்ல பார்த்தேன்.
பட் இந்த அரோரா மேட்டர் வந்து it happens every year, ஓகேவா?
யா, அதுதான் நான் சொன்னேன், நிறைய இடங்கள்ல நடக்குது.
நடக்குது. எஸ்பெஷலி வந்து இது பயங்கரமா இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா, I think Greenland, right? Greenland or Iceland?
But wherever அங்கதான் பிங்க் கலர்ல வருது. இல்ல இல்ல, ஐஸ்லாண்ட்ல வருது.
Iceland, Iceland, அது Greenland, Greenland, யா.
ஆமா, இல்ல Greenland. Yeah.
அது ஆப்போசிட்டா நடக்கும் எப்பவுமே. ஐஸ்லாண்ட்ன்றது பாத்தீங்கன்னா கிரீனா இருக்கும், கிரீன்லேண்ட்ன்றது ஐஸா இருக்கும்.
ஐஸா இருக்கும். Yeah, it happens in Greenland.
யா, இந்த கிரீன்லேண்ட்ல குட்டிமா ஃபுல்லா வந்து அவங்களுக்கு சில நாள்ல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 60 days சன்னே வராதான்.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு டேஸ் ஷார்ட்டர் என்ன?
அவங்களுக்கு டேஸே கிடையாது. லைக் ஃபுல்லாவே அவங்களுக்கு இருட்டா தான் இருக்கும், சன்னே அவங்களுக்கு வராது.
Nice.
Winter டைம்ல there is no sun at all for them.
That'll be so depressing.
Almost அவங்களுக்கு நான் கேள்விப்பட்டேன், லைக் ஒரு ஆல்மோஸ்ட் 200 டேஸ் கிட்ட அவங்களுக்கு சன் கிடையாதுன்ற மாதிரி.
Oh yeah? So mostly throughout the whole year.
Yeah, night அவங்களுக்கு மார்னிங்குமே நைட்டு மாதிரி தான் இருக்கும், நைட்டு மார்னிங் மாதிரி தான் இருக்கும். They always like அது நிறைய யூடியூப் சேனல் அதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க அவங்க அவங்க லைஃப் அந்த ஊர்ல. ஸோ அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
But அது so depressing இருக்கு. நம்மளுக்கு எது செய்யறதுக்குமே மனசு வராதுல்ல.
நான் பார்த்துருக்கேன், லைக் அவங்க வந்து கோசியா டிவி பார்த்துக்கிட்டு வேற எங்கேயும் வெளில போயிட்டு லைட் பண்ணி ஹைக் பண்ணி நாயங்களை கூப்பிட்டு போறதெல்லாம் வீடியோ பார்த்துருக்கேன்.
Yeah.
So பார்த்தீங்கன்னா இந்த அரோரா இந்த லைட் வந்து எப்படின்னா, இந்த ஜியோ மேக்னெட்டிக்கல் அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஏதோ சம்திங் ஒரு வேவ்ஸ் வந்து ஏர்த்தை சுத்தி ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது தான் இது நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஸோ அது வந்து பிங்க் கலர், கிரீன் கலர் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ்ல நடக்கும்.
அந்த பிங்க் எங்க இருக்கு குட்டி?
அது ஆஸ்திரேலியால யூரோப் சைட்ல நடந்திருக்கு.
ஆஸ்திரேலியாவா?
பட் வந்து நம்மளுக்கு
ஓகே, அது நடக்குமா? நம்மள்ட்ட நடக்கல, ஜஸ்ட் ஸ்கைல.
யா, ஸோ அது அப்பியர் ஆகும். ஸோ அந்த அப்பியர் ஆக அது வந்து நம்மளுக்கு இந்த வருஷம் நல்ல பெரிய ஒரு எக்ஸிஸ்டன்ஸா இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து இந்த நோசில்னு சொல்லி ஒரு பார்க்குக்கு போயிருந்தோம். அந்த பார்க்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவ்வளோ பேர் எங்களுக்கு முன்னாடியே படையெடுத்து அங்கே நின்னாங்க. அங்கே பார்க்கிங் எடுக்கவே முடியாது, ஏன்னா பார்க்கிங் லாட்டே ஃபுல்லு.
ஆமா,
ஏதோ ஒரு வழியெல்லாம் அடிச்சு பிடிச்சி போய் பார்த்தா மேலே ஏறணும்னு மலையில ஏறுறாங்க எல்லாரும். அப்புறம் மலையில இந்த இவங்களால ஏற முடியாது. நானும் இந்த குணா படத்துல வர்ற கமலஹாசன் மாதிரி இவங்களை தூக்கிட்டு போனேன். அந்த என்னது என்ன பாட்டு அது, கண்மணி, அந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு மூணு லக்கேஜை தூக்கி ஏத்திக்கிட்டு நானும் மேல போனேன். போய் பார்த்தா அங்க
லைட் விளங்குச்சு.
லைட் விளங்கிச்சு கிரீன் கலர்ல. ஸோ அந்த லைட்டு நான் நினைச்சேன் அது அரோரான்னு பார்த்தா அது டிராஃபிக் சிக்னலாம். பட் கடைசியில் கொஞ்ச நேரம் கழிச்சு அரோராவா பார்த்துட்டு நாங்கள் ஐஸ்கிரீம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டோம்.
ஆமா, வந்துட்டோம். But anyways, it's a good experience. இது வரைக்கும் நம்ம டொராண்டோல இருக்கக்குள்ள அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல.
டொரண்டோல இதை பத்தி பெருசா யாருமே கழிச்சது இல்ல.
கிடைக்கிறல. ஆமா,
நான் இது கேள்விப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஹை லாட்டிடியூட் இருக்கக்கூடிய ஊருங்கள்ல மட்டும்தான் இது கிடைக்கும். நம்ம வந்து கொஞ்சம் வெஸ்ட்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு இது அதிகமா நடக்குது. நம்மளோட பிசில இன்னும் பெட்டரா தெரிஞ்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
கூறினாங்களா?
கூறுனாங்க.
Okay.
So அவங்க கூறுனாங்க, அதை நாங்கள் பார்த்தோம்.
But anyways, yeah, it's very rare. நாங்க இந்த experience வந்து like I don't think we've ever experienced. Even last year நம்ம பெருசா போகல வந்திருந்தாலும்.
ஏன் லைக் இது வந்து எங்களோட ஒர்க் பிளேசஸ்ல எல்லாமே வந்து ஆட்கள் கதைக்கிறது எப்பயுமே இந்த ஊர்ல இருக்கிற லோக்கல் பீப்புள் இதை பத்தி அதிகமாக கதைக்கிறது. பட் இங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஃபுல்லாக மவுண்டன்ஸ், இந்த நேச்சர் லிவிங் தான். ஸோ இவங்க எல்லாருமே எப்பயுமே நேச்சரை சுற்றி சுற்றி வாழ்ற ஆட்கள் தான்.
Yep.
So நம்ம இப்போதான் இந்த நேச்சர் லைஃபுக்குள்ள வந்திருக்கோம்.
Yes, so that was our experience. அதுதான் எங்களோட experience, Aurora Lights first time பார்க்குறது. It was really interesting, really cool. But குட்டீஸ் இன்னும் வளர்ந்துட்டாங்கன்னா ஈஸியா இருக்கும் travel பண்ணி போயிட்டு பார்க்கறதுக்கு.
And by the way, happy Mother's Day குட்டிமா.
Thank you குட்டிமா. So இந்த மதர்ஸ் டேக்கு என்ன ஸ்பெஷல் குட்டிமா?
மதர்ஸ் டேக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன்.
Thank you குட்டிமா. எங்க குட்டிமா மிட்டாய்?
இருங்க, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன். குட்டிமா, happy Mother's Day.
Thank you குட்டிமா. சோச்சு.
நான் இன்னொரு சாமான் வாங்கி வச்சுக்கேன், போய் எடுக்கணும் நம்ம பிக்கப்.
ஆ என்னது சொல்லுங்களேன்,
சொல்ல மாட்டேன், வாங்க நேர்ல போய் காட்டுறேன், நேர்ல காட்டுறேன்.
சொல்லுங்களேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு போன மதர்ஸ் டேக்கு நான் இந்த ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தேன்.
Yes, you are the best.
யார் தெரியுதா? அது குட்டி ஜெயினும்.
ஜெயனுக்குட்டான். அது அவர் பிறந்து 1 வீக்கோ 2 வீக்ஸ் சும்மா வந்திருந்த டைம் நம்ம பேங்க் போயிருந்தோம்.
இது எங்க ஜாஸ்பர்லயா பேன்ஃப்ல எடுத்தது, ரைட்?
பேங்க்ல.
பேன்ஃப்லேயே க்ளூ ஸ்பின்னிங் இருக்கு.
Yeah,
super photo. என்ன
memories.
என்ன என்ன தாடியை பாருங்க, இதுல எவ்வளவு பெரிய தாடி.
அதான். Yeah. This is the first year mother of two kids. Last year Zain Papa wasn't born. This year is a special.
குட்டிமா, my தாடி was until here.
Yep. இதுவே எனக்கு too much சொல்றேன். Belgian tradition chocolate hearts. Let's open it. Wow, look at this. So pretty.
இதயமே.
எத்தனை இதயம் தந்திருக்கீங்க? 1, 2, 3, 4, 5, 20 hearts.
I think some of them are milk chocolate, some of them are dark chocolate.
Yeah, you can have the dark, I'll have the milk. Zara Kuti, do you want more?
I will have the milk.
<gasps> This is so cute.
Oh, ரெண்டு பக்கமும் heart. I thought like ஒரு பக்கம் flat இருக்கும்னு.
Me too. This is so cute.
Here you go.
I think there's a filling.
Daddy gave you a heart.
Milk chocolate filling. Did you eat the whole thing? What's the filling? I think that's dark chocolate filling.
Same. No, I ate the. Let me try the dark chocolate.
Dark, no, it's the same filling.
No, it's a dark chocolate.
Is it?
It's darker than that.
Very yummy. Belgian chocolates. Belgium is known for chocolate. அவங்க தான் worldly number 1 place for chocolate. But thank you, Kutima.
You're welcome.
It's very sweet. Okay, shall we start? உங்களுக்கு உங்களோட pancakes செஞ்சு தரவா? Yeah?
புல்லு வந்து புல்லு வெட்டுவோம்.
Okay.
போயிட்டு உங்களுக்கு கிஃப்ட்டை கலெக்ட் பண்ணிட்டு நம்ம கப் சைட் பிக்கப் பண்ணுவோமா, உள்ள போறோமா?
Curbside pickup.
Cup side pickup பண்ணிடுவோம்னா அப்படியே டோசை போட்டு அப்படியே போயிட்டு
Yeah. Curbside pickup is faster. And then வீட்டை வந்து புல்ல செஞ்சுட்டு we gotta இதெல்லாம் okay, anyways, புல்ல வெட்டுறது.
புள்ள செய்யறத புள்ள வெட்டுறது.
And then lunch.
திடீர்னு தூங்குறோம், திடீர்னு ஹெல்மெட் போவோம்.
Okay. Summer start ஆனதால watermelon season start ஆயிட்டு. பட் இந்த குட்டி பழம் பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன பழம் வந்து $6. யூஸ்வலி வந்து பெரிய பழம் வந்து நம்ம $3க்கே வாங்குற மாதிரி இருக்கும் கொஞ்சம் சீசன் போக போக. பட் ஜாரா குட்டிக்கு she really wanted watermelon, so அதால இந்த குட்டி பழத்தை வாங்கினது. But it's very expensive. In my experience, this is very expensive.
குட்டிமா, நம்ம முந்தி குட்டிமா நம்ம முந்தி டொரண்டோலாம் 5 ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய பழம் வாங்குவோம்.
Yeah.
அந்த பெரிய ஓவல் ஷேப்ல ஒரு லாங் பழம் இருக்கும்.
ஆமா.
அந்த பழம் 5 ரூபாய்க்கு வாங்குறது, அவ்வளோ Soap பழம்.
Yeah.
இப்போ என்னடான்னா நீங்க பெரிய பழம் வாங்கினா $15 இங்க.
ஆமா. I don't know if it's about Calgary, but Calgaryல watermelon கொஞ்சம் expensive என்ன?
ஆனா நம்ம ஒருக்கா வாங்கியிருக்கேன் சின்னது பெருசு 5 ரூபாய்க்கு. அது ரொம்ப ரேர் அப்படி கிடைக்கிறது.
Yeah. But maybe season போக போக, அதைத்தான் சொன்னேனே season.
Season போ இருந்தாலும் இங்க பாருங்க, இருக்கிறதுலே சீப்பஸ்ட் வந்து அந்த ஒரு கடை, அந்த கடை பேர் என்ன?
Freestone.
Free store. அந்த கடையிலேயே உங்களுக்கு 10 ரூபாய் கம்மியா கிடையாது.
Yeah.
Right? இப்போ இது so hard. Even 1 ரூபாய்க்கு அவன் கேண்டலூப் அனிடியூ கொடுக்குறாங்க.
சின்ன பழம் இருந்தாலும் நல்ல ஸ்வீட்டான பழம் தான். It's worth it.
Gulab jamun நினைச்சேன்.
நினைப்பீங்க, நல்ல ஸ்வீட் பழம் தான். Nami, is it Nami? Yeah. மம்மிக்கு தாங்கம்மா. Give மம்மிம்மா. Thank you.
புல்ல எடுத்துட்டு புது புல்ல வைக்கிறாங்க.
ஆமா குட்டிமா, அப்படியே ஸ்க்ரேப் பண்ணிட்டு
ஐயா புதுசு வைப்பாங்க, அது அப்படியே அழகா வைப்பாங்க.
அதுதான் மணக்குது காலையில இருந்து வெளியில ஏதோ அந்த சாணி அந்த பச்சை மணம்.
சாணி மரம் மாதிரி.
லுக், அந்த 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 ட்ரக் ஃபுல்லா, பிக்கப் ட்ரக் மாதிரி அது ஃபுல்லா இழுத்துட்டாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க. அதை ஃபுல்லா எடுத்துட்டு அந்த பெட் ஃபுல்லா புதுசா வைப்பாங்க.
கர்ப் சைட் பிக்கப் பண்ணதால அப்படியே இருந்த மாதிரியே வந்தாச்சு. Remember during COVID time எல்லாமே கர்ப் சைட் பிக்கப் தான்.
ஆமா,
அது ஒரு காலம். அந்த curb side pickup after corona தானே ஸ்டார்ட் ஆனிச்சு, அதுக்கு முதல் இல்ல.
கப் சைட் பிக்கப்பா?
ஆமா, look at this new member on my page.
cup side pickup இருந்துச்சுமா, ஆனா யாருமே அதை யூஸ் பண்றது இல்ல.
முதல்ல
ஆமா, ஈவன் பிக்கப் ஸ்டோர் பிக்கப்னு இருந்துச்சு right?
store pickup was there, but curbside pickup,
அதையும் யாருமே பெருசா யூஸ் பண்றது இல்ல. அதை எப்ப தெரியுமா யூஸ் பண்ணுவாங்க? அந்த கடையில ஒரு சாமான் நம்மளுக்கு பிடிச்சி போய் அந்த சைஸ் நம்மளுக்கு இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்க இது பண்ணி வைக்கிறோம், கடையில வந்து பிக்கப் பண்ணுங்கன்னு.
yeah.
அப்போ மட்டும் தான் பிக்கப் பண்ணுவோம். அதுதான் that deliveries எப்பயுமே இருந்துச்சு. பட் கோவிட்க்கு அப்புறமா அதுவும் கூடிருச்சு. ஈவன் சின்ன சின்ன ஐட்டமுமே ஆன்லைன்லயே வாங்குறாங்க எல்லாருமே. சோப்பு இது வயசான ஆட்களுக்கு அதுதான் ஒரு இது மாதிரி.
ஆமா,
ஏன்னா அவங்க வெளியில போய் இது பண்றதுக்கு
every single day. Yeah.
This is better மாதிரி.
But did you see I'm getting a pimple again? I don't know what happened. ஆமா குட்டிமா, இந்த சம்மர் நம்மளும் ஒன்று எடுக்கணும் குட்டிமா.
குட்டிமா, இது பிக்கப் ட்ரக்ல அந்த இது பண்ணி போற, ஹால் பண்ணிட்டு போற இது பாருங்க, RV.
Yeah. Yeah, it's nice.
Pickup truck ஒன்று வச்சிருந்தாலும் இப்படி எடுத்துட்டு போயிடலாம். ஆனா எனக்கு இது ரிஸ்க். அப்ப நான் பஸ் மாதிரி ஆர்வி எடுத்துருவேன்.
That's better to drive.
யா, அது உள்ளுக்குள்ளே கனெக்டட் மாதிரி, ரைட்? நீங்க போயிட்டு உள்ள தீனி எடுத்துட்டு வரலாம், நிறுத்திட்டு அப்படியே தின்னலாம்.
Yeah.
இது இறங்கி பிக்கப் ட்ரக்ல இருந்து இறங்கி திரும்ப இதுக்குள்ள ஏறணும்.
The mall looks packed today.
Yeah, of course it's always packed.
In the weekend, right?
Yeah, நம்மளுக்கு அந்த கப் செட் பிக்கப் பண்ணுவோம்.
ஆமா, அவங்களுக்கு என்ன கால் பண்ணணுமா or just okay.
அங்க போயிட்டு அந்த இது பண்ணோம்னா அவங்க வருவாங்க நம்மள்ட்ட.
Mall is super packed today. But in the entrance,
4
it should be on the other side, no?
I sugar.
Yeah, sports check தாண்டி அங்கால தான்.
Entry 2 இப்படி போகுதுன்னா Entry 6.
This is entry 6.
ஆனா 2 இப்படி காட்டுதுன்னா அப்ப 6 அப்படிதானே 2 அப்படி குறைஞ்சிக்கிட்டு வரும்.
அப்படிதான் வரும். Yeah, because there's 5 there. அதைத்தான் நானும் சொன்னேன்.
நீங்க எப்படி எல்லாம் லெஃப்ட் எல்லாம் சொன்னீங்க. நீங்க டுபாகூர்னு எனக்கு தெரியும் சுலைஹா குட்டி.
இல்ல இல்ல, நான் அங்கால சொன்னேன். No, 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 no. I said அங்கால.
என்னதான் கீழே விழுந்தாலும் உங்களோட மண்டெல்லாம் மண் ஒட்டாது.
அது மீசையில தானே மண்ணோட்டம் தெரியும்.
உங்களுக்கு மீசை இல்லையே. மீசை இருக்குன்னு உண்மையை சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் அசிங்கமாயிடும்ல. நீங்க அப்பப்ப சேவ் பண்றது, உங்களுக்கு சேவிங் kit வாங்கி தர்றது எனக்கு.
Ha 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 ha. Very funny. Look at the clouds. Look at the clouds are on the sky, Mama. What do you mean where? Look up on the sky. Actually பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கர்ப் சைட் பிக்கப் இல்லையா செஃபோராக்கு. பட் டாய்ஸ் ஆர் அஸ் மற்ற கடைக்கெல்லாம் இருக்கு, பட் செஃபோராக்கு இல்லையா. ஸோ குட்டிமா தான் உள்ளே போயிருக்கிறாங்க எடுத்துட்டு வரதுக்கு. So it's something from Sephora. எனக்கு என்னன்னு தெரியாது, பட் சம்திங் ஃப்ரம் செஃபோராண்டா of course like skin care இல்லாட்டி மேக்கப்பாக தான் இருக்கணும். பட் மேக்கப் வாங்கிட்டு வரதுக்கு சான்ஸ் இல்லை, because he knows நான் இப்போ வந்து skin care, I'm more focusing on my skin than makeup. I don't know. Let's see. வந்துட்டாங்க.
குட்டிமா, எனக்கு கடைசியில் ட்ரௌசர் போட்டு உள்ள போக விட்டீங்களே.
Yes. <laughs> ஆமா.
கப் செட் பிக்கப் பண்ண கேன்சல் பண்ணிட்டாங்களாம்.
Yeah, what happened?
இப்ப கொரோனா இல்லை தானே பெருசா முந்தி.
Not oh, okay.
என்னங்க Yeah Sephora என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம்.
Is that my gift? Oh, yeah. That's a skincare, let do makeup from Sephora.
கிடையாது. கட்டுடா கண்ண முடுங்க.
Sure. Wow, big size. என்ன இது?
Yeah.
62. இதை வந்து நான் நிறைய vlogsல கதைச்சிருக்கிறேன். And even last week, right? We got the other bottle, but this is the biggest one. Pistachio and salted caramel. 62 in the Brazilian Crushla. Amazing fragrance. Thank you, Kutima.
No problem.
So one more to my collection.
Sol de Janeiro. It looks so luxury, la? For a body spray.
Yeah.
So nice. Thank you.
நல்ல வாசனை என்ன?
ஆமா, அதான் அந்த salted caramel and pistachio. It's amazing. I'm wearing that today too.
பண்ணி வச்சிருக்க.
குட்டிமா, நான் எப்பயுமே முன்னுக்கு தானே குட்டிமா.
அத முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா பரவாயில்ல. பக்கத்துல காருக்கே இடம் இல்ல இறங்கி நிக்கிறதுக்கே. பத்தாதுக்கு வேற நம்மளோட தலையே உள்ள வருது இல்ல.
இத நிறைய வீடியோஸ்ல நான் பார்த்திருக்கிறேன் குட்டிமா.
இங்க பாருங்க.
ஸோ எனக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கன் தான். So it's from one of the famous store here. ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இவங்க இதுக்கு முதல் ட்ரை பண்ணியிருக்கணும். ஸோ இன்னைக்கு இது வாங்கலாம்னு சொல்லி தான் இது வாங்கியிருக்கேன். ஸோ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா rice and tandoori chicken and ஒரு கிரேவி மாதிரி தான். குட்டீஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மீன் போட்டு, நெத்தலி மீன் I think, right, அது போட்டு ஒரு பொட்டேட்டோ சொதி ஒன்று செஞ்சுருந்தேன். நம்மளுக்கு தந்தூரி இருக்கு. So that's enough.
என்ன போடவா?
டிசர்ட்டுக்கு இன்றைக்கி கார்ன் கேண்டி ஐஸ்கிரீம். இது நல்ல வைப்ரண்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர்ஃபுல்லா இருக்குல்ல?
ஆமாம், இந்த வெதருக்கும் perfect. See, so cute. Is it yummy, Yaya Kuti? Okay, quickly eat and come, mommy, change your clothes. Nami? பக்கத்து வீட்டில் இன்னும் வேலை தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பெட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ புதுசாக செய்ய போகிறாங்க completely. Landscaping. I think I'm gonna end the vlog here. இப்போ ஆக்சுவலி வெளியில போகிறோம். ஸோ சண்டே வந்து I think from morning to lunch மட்டும் கவர் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வெளியில போகிறோம். ஸோ எனிவேஸ்,
வந்து நம்ம கொஞ்சம் புல்லுக்கு தண்ணியெல்லாம் விட்டு வெட்டி அந்த இந்த இதெல்லாம் உரம்லாம் போட்டு நிறைய வேலை இருக்கு.
ஆமாம், இன்ஷால்லா I'll cover that in a different vlog.
அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஃபுல்லா எல்லாம் பண்றாங்க,
But ஆமாம், அவங்க இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து ஃபுல்லா அவங்க வந்து வெளியில கான்ட்ராக்ட் கொடுத்து ஃபுல்லாத்தையும் பெட்டை எடுத்துட்டு புதுசா போடுறாங்க.
ஆமாம்
நம்ம வந்து இப்போதைக்கு அதெல்லாம் செய்யலாது. We gonna just நம்மள்ட்ட நல்லா தான் இருக்கு, வெட்டிட்டு அதை ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ண போறோம்.
ஆமாம், yeah.
அண்ட் இன்னைக்கு மதர்ஸ் டே, அங்கே இருக்கிற எல்லா மதர்ஸுக்கும்
Happy Mother's Day. And yeah, like I said, this vlog ends here. So hope you all like this vlog. If you did, please like, comment, and share. மறக்காம subscribe பண்ணுங்க. We'll see you all in another video. Until then, take care. Bye bye. Zaid, say bye bye.
Jain already bye சொல்லிட்டான். Jain bye, say bye, say bye.
Bye.
<laughs>